அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, உங்களுக்கு பிரதோஷம் அருள் கிடைக்க வேண்டுமா? இந்த பிரதோஷம் அப்படின்ற வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரதோஷம் நாளில் போனால் நந்தீஸ்வரருக்கு விசேஷம், நரசிம்ம சுவா சுவாமிக்கு விசேஷம். அப்போது பிரதோஷம் சமயத்தில் ஒரு நேரம் ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் ஆறரை மணி வரையும் அங்கே நடக்கக்கூடிய பூஜையில் கலந்து கொள்ள நம்மால் முடியவில்லை என்றாலும் நீங்கள் என்ன பண்ண போகிறோம், நீங்கள் அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தரிசனம் பண்ண போகிறோம், சுவாமி தரிசனம் பார்க்க போகிறோம். அப்போது உங்களுக்கு சுவாமியோடைய அருள் கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு எனக்கு ஆஃபீஸில் தான் நான் இருந்தேன், நைட்டு வரத்துக்கே பத்து பத்தரை ஆகிடுது, எனக்கு பிரதோஷ நேரத்திலலாம் இருக்க முடியல, அப்போது அருள் கிடைக்காதா, பிரதோஷ அருள் உங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னு சில பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. நீ பிரதோஷமாக இருக்குது இன்றைக்கி, நம்ம வந்து கோயிலுக்கு போக முடியலையே, நம்ம வந்து தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறோம், ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம், அதாவது எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்குறோம், இந்த மாதிரி சமயத்தில் நம்மளால் வர முடியலையே, கவர்மெண்ட் கம்பெனியாக இருந்தால் கூட இப்போல்லாம் ரொம்ப கெடுபடியாக இருக்குது, எல்லாமே நேரங்கள் வந்து டைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்மளால் எதுவுமே இந்த மாதிரி கோவிலில் நம்மளுடைய சுதந்திரமாக போக முடியலையே அப்படின்னு வருத்தம் இருக்கும். இப்போ ஒரு உதாரண ஜாதகத்தில் நம்ம சொல்லும்போது, விருச்சிக லக்னம், லக்னத்திலே கேது, தனுசு ராசியிலே சூரியனும் சுக்கிரனும், மகர ராசியிலே புதன், கும்ப ராசியிலே சனீஸ்வரர், ரிஷப ராசியிலே ராகு, கடக ராசியிலே சந்திரனும் குருவும், இங்கே துலாம் ராசியில் செவ்வாய். இப்படி வந்து ஒரு ஜாதகருடைய அமைப்பு இருக்குது. இப்போ நம்ம ஒரு முன்னோட்டமாக பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம ஒரு ஜாதகம் பார்த்துட்டு வேகமாக ஜாதக பலன் சொல்கிறதோ, ஒரு என்ன ஆட்சி உச்சம் அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம சொல்லும்போது, இப்போ லக்னத்திலே கேது, ஸோ இந்த ஜாதகருக்கு நாகதோஷம் இருக்கிறது, சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தார் போல் இருக்கிறார்கள், ரெண்டாவது ஸ்தானத்திலே தனஸ்தானத்திலே சுக்கிரன் இருக்கார், பிரகாசமாக இருப்பார், இவருடைய அப்பாவோடைய சப்போர்ட் இவருக்கு இருக்கும், அப்பாவோடைய சொத்துக்கள் இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது புதன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவர் புதன்றது இரட்டை ராசி, இரட்டை. அப்போ இவருக்கு வந்து ரெண்டு குழந்தைகள் இருக்க வாய்ப்பு உண்டு, குறிப்பாக பெண் குழந்தை உண்டு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லலாம் நம்ம. அடுத்ததாக சனி கும்பராசியிலே ஆட்சி பெற்று இருக்கிறார். அதுபோல் இங்கே பார்க்கும்போது சந்திரன் கடகராசியில் ஆட்சி பெற்றும் குரு கடகத்தில் உச்சம் பெற்றும் இருக்கிறார்கள். குரு சந்திர யோகம் இருக்கிறது இவருக்கு, கஜகேசரி யோகம் இவருக்கு இந்த ஜாதகக்காரருக்கு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுது. துலாம் ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். அப்போ வந்து ஒரு நடு நீதிபதியா நீதியாக சமநிலையாக எல்லாத்தையும் எடுத்து செய்யக்கூடியவர் இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அங்காரகன் இங்கே இருக்கிறதுனாலே இவர் வந்து எதையுமே பாரபட்சம் பார்க்காமல் ஒருத்தருக்கு சரி அவர் சொன்னால் சரி இவர் சொன்னால் சரி இல்லை அப்படின்னு இல்லாமல் எது தீர்ப்பு கரெக்டோ அதுபடி செய்யக்கூடியவர் இவர் அப்படின்றத தெரிய வருது. இது வந்து ஒரு உதாரண ஜாதகத்தில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இன்னை தலைப்பில் உங்களுக்கு பிரதோஷம் அருள் கிடைக்க வேண்டுமா அப்படின்னா, பிரதோஷம் அப்படின்றது குறிப்பாக யாருக்கு செய்யப்படுகிறது அப்படின்னா நந்தீஸ்வர பெருமாளுக்கு. நந்தீஸ்வரருக்கு இன்னொரு பெயர் ரிஷபம், காளை. அப்போ ரிஷபம் ராசி, ஒரு ஜாதக கட்டத்திலே ரிஷப ராசியில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் ராகு. இந்த உதாரண ஜாதகத்தில் ராகு கிரகம் இருக்கிறார். ராகு அப்படின்னா துர்க்கையம்மன். அப்போ துர்க்கையம்மனை துர்க்கையம்மனுடைய கோவிலுக்கு இவர் போயிட்டு வந்தா சரி, நான் தான் ஆஃபீஸ்லேருந்தே வரத்து மணி பத்து பத்தரை ஆகுது, நான் எங்கேருந்து கோயிலுக்கு போகிறது முடியலையே, கவலையே படாதீங்க. ஒரு நிமிஷமாவது துர்க்கையை மனதால் நினைத்தாலே போதும். ஒரே ஒரு கொஞ்ச நேரம் துர்க்கையை மனசால நினைச்சாலே இந்த ஜாதகக்காரர் அவருக்கு கண்டிப்பாக பிரதோஷம் அருள் அவருக்கு சேர்ந்துவிடும். சரி ஐயா, எனக்கு வந்து இங்கே ரிஷப ராசியிலே ஒரு கிரகமும் இல்லை, ஒரு கிரகமும் இல்லை அப்படின்னா இந்த ராசியை எந்த கிரகம் பார்வையிடுறதுன்றது பாருங்க. பார்க்கும்போது இங்கே லக்னத்திலே இருக்கக்கூடிய கேது, கேதுன்றது இங்கே இருக்குன்னா கே ராகு இங்கே இருந்தால் கேது ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்கும். லக்னத்தில் இங்கே ராகு இல்லை, எந்த கிரகமுமே இல்லை அப்படின்னும் போது இங்கே ராகு இருந்தால் தான் கேது இங்கே இருக்கும். அப்போது இந்த எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா லக்ன இந்த இடத்துல விருச்சிக ராசியிலே கண்டிப்பாக ஒரு கிரகம் இருக்கும். இல்லைன்னா அந்த கிரக அதிபதி, கிரக அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் அப்படி என்றால் முருகன். ஒரு நிமிஷமாவது கொஞ்ச நேரமாவது இருக்கிற இடத்துலயே முருகா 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 முருகான்னு கொஞ்ச நேரம் ஜா கொஞ்ச நேரம் அப்படியே வேலை செஞ்சுட்டே டைப் அடிச்சுட்டே இருக்கீங்க நீங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி இந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் நீங்கள் ஒரு முருகா முருகான்னு சொல்லிட்டு பண்ணினாலே உங்களுக்கு இந்த பிரதோஷம் அருள் உங்களுக்கு கிடைக்கும். சார், நான் வந்து ஹிந்து இல்லை, நான் வந்து ஒரு கிறிஸ்டியன், நான் வந்து ஒரு முஸ்லீம், நான் வந்து எனக்கு நீங்கள் சொல்கிற கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, என்னால் இந்த பேரெல்லாம் நான் சொல்ல முடியாது, அப்போ நான் என்னங்க பண்ணலாம், நான் என்னங்க பண்ணலாம் அப்படின்னா காலபுருஷ தத்துவம் ஏற்கனவே நம்ம இங்கே பார்த்துருக்கோம். இங்கே நெருப்பு, நிலம், வாயு, நீர், நெருப்பு, நிலம், வாயு, நீர். சரியாச்சுங்களா? இப்போ கொஞ்சம் போகிறோம், வாட்டர் எடுத்துக்கோங்க. தண்ணியை உள்ளங்கையால் தண்ணியில் உள்ளங்கையில தண்ணியை கொஞ்சம் போகிறோம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க, ஒம்பது மணி பத்து மணிக்கு தான் ஒம்பது மணிக்கு தான் ஆஃபீஸ்லேருந்தே வரீங்க, எட்டரை மணிக்கு தான் ஆஃபீஸ்லேருந்தே கிளம்புறீங்க. பிரதோஷ நேரத்தில் உங்களால் இங்கே வர முடியல. அதாவது பிரதோஷ அருள் அப்படின்னாலே அது இந்துக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கிடைக்க வேண்டிய ஒன்று. இது வந்து நந்தீஸ்வரர், நரசிம்மர் அப்படின்ற வார்த்தை இல்லாமல் ஒரு ஒருத்தருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா, கடவுளின் அருள், உங்களுடைய கடவுளின் அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா, இந்த ரிஷபம் ராசியிலிருந்து இங்கே இருக்க விருச்சிக ராசியில் எந்த கிரகம் இருக்கிறதோ, ஐயா எனக்கு ஜாதகமெல்லாம் கிடையாது, நான் வந்து ஒரு பிறப்பாலே ஒரு கிறிஸ்துவர், நான் பிறப்பாலே ஒரு இஸ்லாமியர், என்னால் இதெல்லாம் இல்லை ஐயா, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னாலே நீங்கள் இந்த நெருப்பு, நிலம், வாயு, நீர், நெருப்பு, நிலம், வாயு, நீர்ன்னு இருக்கு இல்லையா, இந்த இந்த நாலுல உங்களுக்கு எது தாக்கம் அதிகம் கொடுக்கிறதோ, உங்களுக்கு அடிக்கடி ஜுரம் வருதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அடிக்கடி ஜுரம் வருபவராக இருந்தால் நெருப்புன்னு அர்த்தம். அப்போ நெருப்பு நீங்கள் என்ன பண்ணலாம், நெருப்பு வந்து அந்த நெருப்பு இருக்கிற இடத்த கொஞ்ச நேரம் பார்த்தா போகிறோம். உங்கள் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா தீபம் விளக்கேற்றி வச்சுருப்பாங்க. நீங்கள் விளக்கேற்றலைன்னா கூட வேற யாராவது விளக்கேற்றி வச்சுருப்பாங்க, தீபம் ஏற்றி வச்சுருப்பாங்க. அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டு இருந்தால் போகிறோம். உங்களை நாங்கள் தீபம் ஏற்ற சொல்லலை, நீங்கள் அதை பார்க்கலாம். சரி, நிலம், நிலம் இருக்கிறது என்னென்னா அந்த இடத்த நீங்கள் சுத்தப்படுத்தலாம், அந்த நிலத்தை சுத்தப்படுத்தலாம். நீங்கள் இருக்கிற இடத்துலையே நீங்கள் கொஞ்சம் போகிறோம், எதுவுமே இல்லை, அந்த சர்வெண்ட் பண்ணுற மாதிரி உங்களை மாப்பு போட சொல்லலை, உங்களை மாப் போட சொல்லலை, ஏதாவது ஒரு டிஷ்யூ பேப்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஆஃபீஸில் கண்டிப்பாக இருக்கும் டிஷ்யூ பேப்பர் இருக்கும். ஏன்னா ஆஃபீஸு சர்க்கம்ஸ்டன்சஸை வச்சு நான் சொல்கிறேன். டிஷ்யூ பேப்பர் இருக்கும். டிஷ்யூ பேப்பர் கொஞ்சம் போகிறோம் தண்ணியில் நினச்சிட்டு அந்த இடத்துல என்னமோ சிந்திருக்கிற மாதிரி கொட்டியிருக்கிற மாதிரி நீங்கள் சும்மா அப்படி ஒரு கொஞ்ச நேரம் தொடச்சிட்டுன்னா அந்த அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே காலுக்குள்ளே ஏதோ ஒரு பட்ட இடத்த தொ துடைக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த பிரதோஷ அருள் கிடைக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா பெரிய உயர் பதவியில் இருந்தாலும், பெரிய ராஜ்ய பதவியில் இருந்தாலும் அவர்கள் பார்த்தீங்கன்னா கூட கோவில்லாம் கூட சுத்தம் பண்ணுறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக இந்த மாதிரி செய்யும்போது அருள் கண்டிப்பாக அவங்களுக்கு சேரும். இது இந்த இது நெருப்பு, நிலம். அதே மாதிரி வாயு. வாயுன்னு பார்க்கும்போது காற்று. காற்று வழியாக நீங்கள் உங்களுடைய தெய்வம் எந்த தெய்வமோ உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தோடைய ஸ்லோகம் இருந்தால் ஸ்லோகம் சொல்லலாம், பாட தெரிஞ்சால் பாடலாம். அது நீங்கள் மனசால கூட ஹம் பண்ணிக்கோங்க. ஆஃபீஸில் போய் சத்தம் போட்டுட்டு பாட முடியாது. அதை உங்களால் நீங்கள் சொல் ஒரு அந்த கொஞ்ச நேரத்தில் நீங்கள் அதை சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தது தான் நீர். நீருக்கு தான் உங்களுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டேன் என்ன பண்ணலான்னு. ஸோ இதை மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பிரதோஷம் அருள் சேரும். நம்பர் ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. இந்த மாதம் இப்போ தை மாதம் மகர ராசியில் இங்கே இருக்கு. அப்போ இங்கே இருந்து மகர ராசியில் இந்த ஜாதகக்காரரை பொறுத்தவரையும் சொல்கிறேன், இங்கே மகர ராசி, இங்கே ரிஷபம் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் லக்னமே பார்க்க வேண்டாம். மக எந்த மாசமோ அந்த மாசத்துலேருந்து ரிஷபம் எவ்வளோ எண்ணிக்கை வருதுன்னு பாருங்க. இங்கே மகரம் இருக்கா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போது அஞ்சு எலுமிச்சம்பழம் தீபம் கோவிலுக்கு கொண்டு போய் உங்களால் முடிஞ்சால் கொடுக்கலாம். ஐயா என்னால் கோயிலுக்கெல்லாம் போக முடியல, நான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வருது லேட்டாகும், நான் பர்சனலாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு லேட்டாக போயிடுச்சு, அதனால் வர முடியல, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒரு அஞ்சு ரூபா, எவ்வளோ இந்தியன் கரன்சியில் அஞ்சு ரூபா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒரு ஃபைவ் ருபீஸு குறைஞ்சபட்சம் ஒரு ஃபைவ் ருபீஸு, இல்லைன்னா ஐந்தின் மடங்கு அஞ்சு, அதை பத்து பதினஞ்சு, இதை மாதிரி ஃபைவ் டேபிள்ஸ் முடிஞ்சபடியாக அதை வந்து நீங்கள் ஒரு அங்கஹீனம் இருக்கிறவங்களுக்கு, ஏன் கேட்டீங்கன்னா இது வந்து மகர ராசி சனிக்கு அதிபதி, மகர ராசியோட அதிபதி வந்து சனீஸ்வரர். அப்போது சனீஸ்வரருக்கு பார்த்தீங்கன்னா அங்கஹீனமானவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், இவர்களுக்கு நீங்கள் சேவை செய்தாலே, அவர்களை நீங்கள் ஊக்கப்படுத்தினாலே சனீஸ்வரர் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார். அதனாலே நீங்கள் ஒரு அஞ்சு ரூபா, குறைஞ்சது ஒரு அஞ்சு ரூபா இந்த பிரதோஷ நேரத்திலே யாருக்காவது ஒரு அஞ்சு ரூபாய் நீங்கள் கொடுக்கலாம். அஞ்சு ரூபாயோ ஒரு இதுவோ, உங்களை ஆஃபீஸில் யாராவது பியூன் இருந்தாங்கன்னா கூட அவங்கக்கிட்ட இந்தாப்பா இந்த நீ எதுக்கோ இந்த ஒரு ரூபாய் வச்சுக்கோ, தனியாக ஒரு அஞ்சு ரூபான்னா அவங்க என்ன நினைப்பாங்க, தப்பாக எடுத்துப்பாங்க, என்ன ஒரு பிச்சை கொடுக்குற மாதிரி கொடுக்குறாரு அப்படின்னு. நீங்கள் அவர் அவருக்கு கூட கொடுக்கும்போது நீ அன்றைக்கே ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லியிருந்தீங்கப்பா, இந்த ஒரு ஐம்பது ரூபா வச்சுக்கோ, அஞ்சு மடங்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா வச்சுக்கிட்டு இந்த இது பண்ணிக்கோ, இல்லை நாளைக்கு எனக்கு வந்து நீங்கள் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாய் பெருமானம் உள்ளதுக்கு ஏதாவது ஒரு பொருளை நாளைக்கு வாங்கிட்டு வாங்க, அவர்கிட்ட அஞ்சு ரூபாய் சேவா சேர்ந்துடணும், மிச்ச அமௌண்ட்டுக்கு மட்டும் அவர் ஏதாவது உங்களை வாங்கிட்டு சொல்லணும். நீங்கள் இதை மாதிரி சொல்லலாம். அப்போ அவரும் தப்பாக எடுக்க மாட்டார், தன்னை பிச்சைக்காரராக நினைக்கவில்லை அவர் அப்படின்னு சொல்லி பண்ணலாம். இல்லை ஒரு நண்பர்கிட்ட கொடுத்து எனக்கு வந்து நீங்கள் வந்து உபகாரம் பண்ணுங்க, எனக்கு நீங்கள் வந்து இந்த பொருள் ஒன்று வாங்கிட்டு வாங்க, அது வந்து எனக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே இருக்கணும், உங்கள் ஏரியாவில் தான் அது கிடைக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது ரூபாயை கொடுத்தீங்கன்னா அவர் மிச்சம் அஞ்சு ரூபாய் என்ன பண்ணுவார், திருப்பி கொண்டு வந்து கொடுப்பாரு. அப்போ அவர்கிட்டே நீங்கள் சொல்லிடலாம், அந்த அஞ்சு மிச்ச பேலன்ஸ் இருக்கிறத என் சார்பாக என் பேரை சொல்லிட்டு நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பிரதோஷ அருள் உங்களுக்கு வீடு தேடி வரும், உங்களுக்கே சீக்கிரமாக பிரதோஷ அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய பிரதோஷ நாளில் உங்களுக்கு இந்த இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று உங்களுக்கு இந்த பிரதோஷ நாளில் நந்தீஸ்வரருடைய அனுகிரகமும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருடைய அனுகிரகமும் உங்களுடைய தெய்வங்களும் உங்களுக்கு பக்கத்துணையாக உறுதுணையாக உற்ற பலமாக உங்களுக்கு இருந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நல்லபடியாக நடக்க அருள் புரிவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் சேனல் இன்றைய நிகழ்ச்சியை நம்ம பூர்த்தி பண்ணிப்போம். மீண்டும் அடுத்ததாக பார்ப்போம்.